அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அருள் பொழியக்கூடிய இந்த ரமலான் மாதத்தில் இருக்கிறோம். பிற சம்பந்தப்பட்ட ஹதீஸை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இறுதியாக அந்த செய்தியில் வரக்கூடிய, புகாரில் வரக்கூடிய செய்தியை பற்றி பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக வர்றது. அப்துல்லா பின் உமர் அலி அவங்க அறிவிக்கிறாங்க, எந்த ஒரு மனிதர், நபிசல்லாசர் சொல்றதா சொல்றாங்க, எந்த ஒரு மனிதர் பிற மனிதருடைய குறையை மறைக்கிறாரோ அவருடைய குறையை அல்லாஹ் மறைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்படி அல்லாஹ் குறையை மன்னிக்கக்கூடிய மறைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அவங்க வந்து எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னா, ஒரு மனிதருடைய குறை வந்து நமக்கு தெரியுது, நம்மளுடைய அறிவுக்கு ஏதோ ஒரு வகையில செய்தியா தெரியுது, ஒரு பார்க்கக்கூடியது மூலியமாவோ கேட்கக்கூடியது மூலியமாவோ பேசுறது இன்னொருத்தர் பேசுற மூலியமாவோ நமக்கு தெரிய வருது. அப்படின்ற பட்சத்துல அந்த குறையை முடிஞ்ச அளவுக்கு மறைக்கக்கூடிய மனிதர்களா நம்ம இருக்கணும். அந்த குறையை போட்டு சபையில உடைச்சு அவருடைய மான மரியாதை இழக்க செஞ்சு அவரை வெளியே தலகாட்ட முடியாத மாதிரி பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு சமுதாயத்தையோ அல்லது வேற நபர்களையோ ஒரு கூட்டத்தினரையோ பாதிக்காத வகையில இருக்கும் பட்சத்துல, ஒரு ப தனிப்பட்ட மனிதருடைய தனிப்பட்ட விஷயத்துல உள்ள ஒரு குறையா இருக்கும் பட்சத்துல அந்த குறையை மறைக்கக்கூடிய மனிதர்களா நம்ம வந்து இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல அல்லாஹ் நம்மளுடைய குறையை வந்து மறைக்கிறான். அல்லாஹ்வே ஒரு மனிதருடைய குறையை மறைக்கிறான்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதனால தனிப்பட்ட மனிதர்களுடைய குறைகளை மணி மறைக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் சொன்ன விஷயங்களை பின்பற்றக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானா என்று கூறி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.